இன்றைக்கி வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என் சேனலை மொத மொதல் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
வணக்கம்ண்ணே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இது நம்ம வீட்டில் வளர்க்க நம்ம குட்டியை, குட்டிக்கு என்ன தான் இரை ஓடுதோம் எப்படிலாம் போடுதோம் பார்த்தீங்கன்னா, காலையில் அவத்தி கொலை, மதியம் பிராட்டி நாற்று, அதுக்கப்புறம் போடுறது ஆடுத குணம் வேறு சாயந்தரம் 4 மணிக்கு பார்த்தீங்களா, அதை போட்டுட்டு தான் நம்ம வளர்க்கோம். குட்டியெல்லாம் பார்த்தீங்களா, என்றைக்குமே கொஞ்சம் பரு ஆட்டுக்குட்டியாக இப்படி நீட்டு போக்காக இருந்தால் தான் நம்ம வாங்கி வளர்த்தாலும் நல்லாவே வளரும். நம்ம குட்டி நல்லா வளரும், நல்லா வெயிட்டு போடும். குட்டியெல்லாம் பார்த்தீங்களா, அப்படி நீட்டு போக்காக இருக்கணும் பரு ஆட்டில். அப்போனா தான் நம்ம வாங்கி வளர்த்தா நல்லாவே இருக்கும், நல்லா வெயிட்டு போடும். இறை முதல் நல்லா வைக்கணும். அதனால் காலையில் அவத்தி கொலை நம்ம நாற்று கொட்டுவோம் மத்தியானம் 3 மணிக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆடு தீவனம் குட்டியில் பார்த்தீங்களா கெளுத்தி அப்படி நல்லா கெளிச்சு விளாடணும். அப்படின்னா தான் நல்லாவே வளரும். நம்ம இது வீட்டில் நம்ம வளர்க்க குட்டி, நம்ம ஆட்டுக்குட்டி. அதனால் நீங்களும் வளர்த்தீங்கன்னா ஆடா குட்டி வளர்த்தாலும் நல்லா இப்படி வளர்க்கணும். இறை போட்டு அடை தீவனம் போட்டு நல்லா நீட்டு போக்க ஆடை வாங்கி வளர்க்கணும். அப்படின்னா தான் நல்லா வெயிட்டு போடும். குட்டியெல்லாம் பார்த்தீங்களா நல்லா வரைக்குமா நீட்டு போக்க கரலாமல் இருக்கும். இதை நம்ம வாங்கி வளர்த்தாலையும் நம்ம ஆட்டுக்கு தாய் ஆட்டுக்குனாலும் சரி, இல்லை வாங்கி வளர்த்து விற்றாலும் சரி, நமக்கு நல்ல லாபம் இருக்கும், நல்லா வெயிட்டு போடும். எங்கே வாங்கினாலும் நீங்கள் உங்கள் ஏரியாலனாலும் எந்த ஏரியானாலும் வாங்கினாலும் குட்டியை முதல்ல நீட்டு போக்காக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். ஆரோக்கியமாக நீளம் ஆழமாக இருந்தால் தான் அந்த குட்டி நல்லா சாப்பிடும், நல்லா உண்டாகும், நமக்கு நல்லா வெயிட்டு போடும், குட்டி நல்லா வளரும். பார்த்தீங்களா, அப்படி தான் துள்ளி குதிச்சு விளாடணும். அப்படின்னா தான் நல்லாவே இருக்கணும். இரை வந்து மாற்றி மாற்றி கட்டணும். ஒரு டைம் எந்த இறைனா ஒரு டைம் நாற்று, ஒரு டைம் வேப்பங்கொலை, வேறு ஒரு சவுண்டால் உங்கள்கிட்ட என்ன இரை இருக்கோ அந்த இரையெல்லாம் மாற்றி மாற்றி கட்டினா தான் நல்லா திங்கும். ஒரே இலையை கட்டினா சரியாக திங்காது. அதை பார்த்தீங்களா, குட்டி எப்படி சுறுசுறுப்பாக நல்லாவே இருக்கணும் ஆரோக்கியமாக. அப்படின்னா தான் நல்லாவே இருக்கும். நமக்கும் தெளிவாக நல்லா வளரும், நல்லா வெயிட் போடும், நல்லா உசரமாக வரும். என்றைக்குமே எங்கே வாங்கினாலும் நல்லா குட்டியை பார்த்து பண்ணையில் போய் நல்லா பருநாட்டு குட்டியாக பருங்குட்டியாக நீள வளமாக பறக்க பார்த்து நல்லா வால்லாம் நீளமாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும் விளையாடு வாங்கும்போது. அதனால் எங்கே போய் வாங்கினாலும் சந்தையிலனாலும் சரி, பண்ணையிலனாலும் சரி, பண்ணையிலனாலும் ஆட்டு பண்ணையிலனாலும் சரி, நல்லா குட்டியாக பார்த்து நல்லா வாங்கணும். தெளிவாக வாங்கினா தான் நமக்கு நல்லா உண்டாகும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டும் போடும். இறை என்னது போட்டால் நீங்கள் கழிக்காமல் திங்கணும். நம்ம ஆட்டையும் பார்த்துருப்பீங்க, நல்லா உயரமான ஆடாக இருக்கும். அப்படி பார்த்தா குட்டி நல்லா வாய்க்கும். நம்ம கிடாய் ஆடு பார்த்தீங்களா, பருங்கிடாயை போட்டுக்கணும் ஆட்டில் முதல்ல முக்கியம். அப்படின்னா தான் நல்லாவே இருக்கும், நல்லா தெளிவாக இருக்கும் குட்டி ஆடும். பார்த்தீங்களா, ஏதாவது சோர்ந்துருக்கா அந்த மாதிரி நம்ம குட்டி ஆடை வச்சுருக்க மாட்டோம், உடனே வியாபாரி கழிச்சு விற்றுருவோம்.
அதனால் நீங்கள் எங்கே போய் வாங்கினாலும் நல்லா குட்டியை பார்த்து வால் நீளமாக, மொதல் வெள்ளாட்டுக்கு வந்து வால் நீட்டமாக இருக்கணும். அப்படின்னா தான் அந்த குட்டி நல்லா நீள வளமாக உயரமாக வளரும், நல்லா வெயிட்டு போடும், எந்த குலையும் கழிக்காமல் திங்கும். குட்டி ஆரோக்கியமாக இருக்கணும். காய்ச்சல் தடுப்பூசிலாம் போட்டுறணும் பார்த்துக்கிட்டு. டெய்லி நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கே தெரியும் எந்த குட்டி ஒரு மாதிரியாக இருக்கா, செய்தா இறை எடுக்கா இறை எடுக்கலையா, சோர்ந்து இருக்கா, மனுஷன் மாதிரி மண்டை தள்ளி வர விடாமல் பார்த்துக்கிடணும். அப்படின்னா தான் நல்லாவே வெயிட்டு போட்டு நல்லாவே வரும். அது முக்கியமாக காரணம். பார்த்துட்டு உள்ள பண்ணைக்குள்ளே போகாமல் இருக்கக்கூடாது. இங்கே வெளியிலேருந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு பார்த்துடக்கூடாது. உள்ளே போய் நல்லாவே பார்க்கணும். அப்படின்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும். சுறுசுறுப்பாக இருக்கா, விளையாடுதா, போய் இறதிங்க அப்படின்னு தெரியும். இறதிங்கெல்லாம் செய்யலை சாப்பிட்லன்னு சொன்னால் உடனே பார்க்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் 4-5 நாள் பார்த்துட்டு ரொம்ப இதாக பார்க்கக்கூடாது. அந்த குட்டியை ரொம்ப வெயிட்டு குறைஞ்சிரும். அப்புறம் அதை தேறி கொண்டதுக்கே பெரிய வாடாக போகும். அதனால் பண்ணைக்குள்ளே போய் என்றைக்குமே உள்ளே போய் நல்லாவே பார்த்தா தான் நல்லா அந்த குட்டி கேச்சு விளையாடுதா இறதிங்கா. அடதீவனம் போடும்போது எல்லா குட்டியும் ஒன்றோட திங்கா என்னென்னு பார்க்கணும். அடதீவனம் வந்து முக்கிய காரணம் முதல்ல முக்கியமாக போடணும். அப்படின்னா தான் நல்லா தெளிவாக இருக்கும். வெறும் குழாய்க்கு மட்டும்னா தெளிவாக வராது. அதனால் அடதீவனம் வந்து முக்கியமாக போடணும். நாங்கள் எப்பவும் 4 மணிக்கு சாயந்தரம் தான் போடுவோம். காடி வச்சுருக்கு, அதில் போட்டு விட்டால் எல்லா குட்டியும் போய் தின்னுக்கிடும். அதனால் குழையும் கட்டிட்டு சாயந்தரம் அடதீவனம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நாற்று சவுண்டால் வேலி மசாலா எல்லா குழையும் சேர்த்து கட்டிடுவோம். அது ஒரே குலைன்னா திங்காது. அதனால் ரெண்டு குழையும் கட்டி கட்டி அடதீவனம் வச்சுட்டு மிச்ச குழையை கட்டிட்டு எங்கே வேணாலும் நீங்கள் வாட்ட சாட்டமாக நின்று பார்த்து வாங்கணும். அதனால் நீங்கள் பட்டியில் வாங்கினாலும் சரி, இல்லை சந்தையில் போய் வாங்கினாலும் சரி, கொஞ்சம் பற்றி பார்த்து நல்லா இருக்கா, அந்த குட்டி ஆரோக்கியமாக நல்லா தெளிவாக இருக்கா, கிளச்சி விளாடுதா அப்படின்னு சொல்லி பார்த்து தான் பற்றி விட்டு பார்த்து வாங்கணும். சும்மா அடைச்சி போட்டு என்ன தினமும் வாங்கிட்டீங்கன்னா அது ஒன்று ரெண்டு டேமேஜ் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. அதனால் என்றைக்குமே எங்கே போய் வாங்கினாலும் சரி, பட்டியில் சந்தையில் குட்டி மொதல் விளையாட்டம் குட்டி வந்து நல்லா வால் நீட்டமாக இருக்கணும் வாங்கணும். அப்படின்னா தான் அந்த ஆடு பெருபட்டாக வளரும். பொட்டை ஆடுனாலும் சரி, கிடாயினாலும் சரி, அந்த தாயாட்டை பார்த்து வாங்கினீங்கன்னா தான் நல்லாவே இருக்கும். அதனால் குட்டி நல்லா எந்திரிக்கும், நல்லா வெயிட்டு போடும், இரை கழியாமல் திங்கும். என்றைக்குனாலும் அப்புறம் நம்ம வாங்கி பண்ணைக்கு முதலையாக வாங்கி வளர்த்தாலும் நல்லா இருக்கும். சீக்கிரம் நமக்கு லாபம் கிடைக்கும். 2 மாதத்துல வளர்ந்துடும். நம்ம பாதி விலைக்கு வாங்கினாலும் நம்ம லாபத்துக்கு விற்கலாம். அதனால் குட்டி நல்லா வால் நீளமாக விளையாட்டம் குட்டி வந்து வால் நீளமாக இருக்கான்னு பார்த்து வாங்கணும். நல்லா காலத்தாக்கா சுறுசுறுப்பாக எது இருக்கான்னு பார்த்து எவனா பார்த்து வாங்கினா தான் நம்ம நல்லாயிருக்கும். என்ன நம்ம வாங்கிட்டீங்கன்னா அது கொஞ்சம் எந்திரிச்சு வர கொஞ்சம் கரெக்டு குட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எந்திரிச்சு வர ரொம்ப தேறாது. விலை கம்மியாக இருக்குது நான் அப்படின்னு கொஞ்சம் குறைச்சி வாங்கினாலும் கொஞ்சம் ரொம்ப சோர்ந்த குட்டி வாங்கிடுவீங்க.
அது ரொம்ப நாள் வளர்க்கணும், நம்ம லாபம் பார்க்க முடியாது. அதனால் 10 ரூபா மேலே கீழே இருந்தாலும் நல்ல குட்டியை பார்த்து வாங்கினா தான் நமக்கு 2 மாதத்துல தெளிவாக கிடைக்கும், லாபம் நல்ல மாதிரியாக கிடைக்கும். அதனால் தயவு செஞ்சு எங்கே பார்த்து வாங்கினாலும் அதனால தான் நீங்கள் சில பேர் பண்ணையில் குட்டியை சரியாக வளர்க்காம தெரியாமல் நஷ்டமாகுதுன்னு விற்றுட்டு போயிருது. பார்த்து வாங்கன்னு நினச்சிக்கிட்டீங்கன்னா நம்ம கன்னியாடு குட்டியை எங்கேனாலும் செலெக்ஷன் பண்ணி பாருங்கள். மிச்ச ஆடு குட்டியும் வளர்த்து பாருங்கள். இது மாதிரி நல்லா வெயிட்டு போட்டு உணவோட வளராது. நீங்கள் கொடியாடு வளர்த்தாலும் சரி, ஈரோ சேலங்கருப்பாடு வளர்த்தாலும் சரி, தலைச்சேரி வளர்த்தாலும் சரி, எதுனாலும் இதையும் வளர்த்து பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த குட்டி வந்து எந்த ஏரியாவுக்கும் நல்லா கிளைமேட்டுக்கு செட் ஆகும். குளிர்னாலும் சரி, மழைனாலும் சரி, எதுக்குனாலும் முளைக்காது கன்னியாடு வந்து. கன்னியாடு நல்லா பால் வர்க்கமான ஆடு. ஆடு பாருங்கள், குட்டி ஈன்றுட்டு நல்லாவே வளர்க்கும், நல்லா பால் இருக்கும். 3 குட்டி 2 குட்டி குடிச்சவோ நல்லா பால் இருக்கும். அதனால் என்ன பார்த்து வாங்கினாலும் எந்த ஏரியாவுக்குனாலும் செட் ஆகும். நம்ம கன்னியாட்டை வாங்கி வளர்த்து பாருங்கள், நல்லா இருக்கும். இல்லை குட்டியாக வளர்த்து தாயாடாக்கினாலும் சரி, இல்லை ஆடாக வளர்த்தாலும் சரி, நல்லா தெளிவாக எந்த கிலோமீட்டருக்கும் இது செட் ஆகும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லாவே இருக்கும் இதுக்கு.
நிறைய பேர் வந்து கால் பண்ணுறீங்க. அவங்களுக்கு வந்து சில நேரம் வந்து கால் பண்ண முடியல. நீங்கள் யார் கால் பண்ணியிருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நாங்கள் பண்ணோன்னா, ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணுறதுனால யார் பண்ணீங்க, திரும்ப யாருக்கு பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சில நேரம் மறந்துடுறோம். அதனால் தயவுசெய்து வந்து ஒரு மெசேஜை மட்டும் பண்ணி விடுங்க. குட்டி வேணும் அப்படின்றவங்க கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போதைக்கு வந்து குட்டியெல்லாம் எல்லாமே வந்து விற்றுட்டாங்க. ஆடும் இப்போ விற்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. சப்போஸ் வேறு யாராவது ஆடு விற்கணும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து போடுறோம். உங்களுக்கு வேணும்னா எங்களை கூட ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். என்னைக்காவது நான் விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடும்போது கண்டிப்பாக வந்து மறுபடியும் வந்து ரிட்டன் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஞாபகம் இருக்கணும் இல்லையா, அதுக்காக. ஓகேங்க. ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் லேட்டாக தான் ரிப்ளை வரும்.